அப்போ அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ரொம்ப பேர் என்ன செய்வாங்கன்னா, நூற்றம்பது நாள் கழிந்தா கூட வாரத்தில் ரெண்டு நாள் அப்படியே அவங்களுக்கு கொண்டாந்து எங்கிட்ட காமிச்சிட்டு வைத்தியம் மட்டும் போயிட்டே இருப்பாங்க, டில் they become normal. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க திரும்பி அவங்களுக்கு இந்த பிரச்சனை வர சான்ஸே கிடையாது. இந்த எட்டு எட்டு சைக்கிள் சொல்கிறேன்லப்பா, அதனால தான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், வைத்தியமே பண்ணாத ஆர்டிஸ்டிக் சைல்டு எட்டு வருஷம் வயசான உடனே நாற்பது பர்சன்ட், நான் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் சொல்வேன், ஆட்டோமேட்டிக்காக நல்லாயிருவாங்க, ஒரு நார்மல் சைல்டு ஆயிடுவாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த மொதல் சைக்கிள் முடிஞ்சிருச்சு, அடுத்த சைக்கிள் இருக்குல்ல, அந்த பாதிப்பு மொதல் சைக்கிளில் மட்டும் இருந்திருக்கும், அதெல்லாம் அவங்களை மாட்டிக்கிச்சு. ரெண்டாவது சைக்கிள் நார்மலாக வந்துட்டு நார்மல் ஆகிடுவாங்க அவங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன். என்னடா வைத்தியமே பண்ணாமல் இருக்கேன், பையன் நல்லா போயிட்டான்னு இருக்கும். ஆனால் ஆட்டிசம் வந்து யாரும் பயப்படாதீங்க. இந்த முதல் தொண்ணூறு நாளில் மேலேருந்து கமாண்ட் வரலைன்னா அந்த புரிதல் இருக்காது.
ம்.
அப்போ நீங்கள் எந்த எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் நீங்கள் அப்போ போயிட்டு நான் வந்து அந்த ஸ்கூல் போகிறேன் இந்த ஸ்கூல் போகிறேன் நீங்கள் சொன்னீங்கன்னா அது தப்பு. நான் சொல்ல அதெல்லாம் அருமையானது.
ம்.
இப்போ அங்கே குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்லி பழகுனாங்கன்னா ஹேபிச்சுவல் வேணால் வரலாம், அவன் புரிதல் வராது.
ம்.
உடனே குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொன்னால் அந்த பையன் குட் மார்னிங் தான். அது வந்து அவங்க வந்து ஒருத்தங்களை க்ரீட் பண்ணுறாங்கன்னு தெரியாது, அந்த மேலேருந்து அந்த கமாண்ட் வராது. இதே இது தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்கூலில் போட்டிங்கன்னா it plays a very important role. அது அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். முற்றுமுடிய அந்த குழந்தைங்க நார்மல் குழந்தை ஆகிடும்.